Welcome to our channel. நான் உங்கள் rackshamuthu. இப்போ புது வருஷம் பிறந்திருக்கு எல்லாத்துக்குமே happynewyear. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா tenkasi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புளியரையில் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போக போகிறோம். தட்சிணாமூர்த்தினா எல்லாம் குரு பகவான். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம குரு பகவானை பார்த்தால குரு பகவான் நம்மளை பார்த்தா பணம் கொட்டுன்னு சொல்லுவாங்க. வாங்க
Here we go. Money talk.
அந்த கார் எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம் வாங்க. கோயிலுள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயில் தெப்ப குளத்தில் காலை நனைச்சிட்டு போகிறது தான் வழக்கம். வழக்கத்தை மாற்றக்கூடாது. அதனால நம்மளும் உள்ளே இறங்கி காலை ஜம்முன்னு நினச்சிட்டு இருக்கோம். நினச்சிட்டு நம்மளே இப்போ கோயிலுக்கு உள்ள போய் சாமி கூட போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மரத்தையும் சுற்றிட்டு போகணுன்னாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ். சாமி கும்பிட்டு வாங்கன்னா டப்புன்னு வந்து கூட்டிட்டு போய் சக்கரை பொங்கல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆமா, உங்க டேடி பேர் என்ன பேரு? உங்க டேடி பேரு Isakki Pandian.
பாண்டியன்.
Sir right okay. ஆமா, சொல்றது வேற யாரெல்லாம் உங்க பொண்ணு தான் இந்து பாண்டியன்,
நீதானா?
உங்க காளீஸ்வரி பாண்டியன். குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டு நாங்கள் எல்லாரும் வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம், நான்வெஜ் தான் சாப்பிட வந்திருக்கோம். அது முக்கிய காரணம் இவ தான்.
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
எனக்கு வெஜ்ஜெல்லாம் இறங்காது, நான்வெஜ் தான் சாப்பிடுவோன்ட்டா. அதனால எல்லாரும் நான்வெஜ் சாப்பிட இங்கே வந்துட்டோம். KErla பெரிய இருக்கு சிக்கனு, ஃபிஷ்ஷு. ஃபிஷ் எப்படி இருக்கு? ஃபிஷ் நல்லா இருக்கு. அப்பளம் எல்லாத்துக்குமே KErla ஸ்டைல் நல்லா கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக சூப்பராக சாப்பிட்டாச்சு அந்த அந்த ஹோட்டலில் வச்சு. இப்போது எங்கள் சித்தப்பா பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்க வெயிலில் அவனை போட்டு பாடாப்படுத்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
நல்லா இல்ல.
அதனால் இப்போ சாப்பிட்டுட்டோம். இப்போ அடுத்து thenmala போகிறோம். ஒரு வழியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம thenmala வந்துட்டோம்.
நான் வரும்போது இப்படி தான் இருந்துச்சு. சரி, நான் வரும்போது தண்ணி அலசனா அலசினேன், இப்போ தண்ணி வர மாட்டேங்குது.
மூணு ஷட்டர் இருக்குது, ஆனால் தண்ணி கொஞ்சமாக லீக் ஆகிட்டு இருக்கு அதுலேருந்து.
ஆமா, நான் கொஞ்சம் தூரம் போனா அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வா போவோம் போவோம் அப்படின்னு.
நீந்து
நான் போனதுக்கு மேலேயும் போனான். நான் ஒரு அளவு வரைக்கும் போனாங்க.
ஆமாம், KErla டேம் thenmala அப்படின்னு போட்டிருக்காங்க. எனக்கு நெஞ்சமெல்லாம் ரொம்ப புண்ணாக இருக்குது.
இதுதான் வாங்க வர.
இங்கே சின்ன சின்ன பசங்க எல்லாருமே லவ் பண்ணிட்டு தெரியுதாங்க. பத்தாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் தான் படிப்பாங்க போல். இந்த வயசுல நான் பொம்மை படம் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ இஷ்டப்பாட சொன்னால் அதுக்கு போடாதீங்க இஷ்டப்பா அப்படின்னு கேட்காம தான் பின்னாடியே வருது. சின்ன பசங்க உட்காரக்கூடிய ஊஞ்சலில் எங்கள் சித்தப்பா சித்தி உட்காந்துட்டு என் தம்பியை விட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்லி படா கொடுத்தாங்கன்னா, இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கே குழந்தை பிறக்க போகுது, இவங்க இன்னும் குழந்தை மாதிரி உட்காந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. அதை அப்படியே சொல்லிட்டேன். ஆமாம், கதை கேட்டிங்களா? பேரன் பற்றி எடுத்தாச்சு, இன்னும் ஊஞ்சல் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஆமாம், நான் மட்டும்தான் கையில் கேமரா பிடிச்சிட்டு இருக்கேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எல்லாரும் சின்ன பசங்க மாதிரி மேலே ஏறிட்டு இருக்காங்க. நம்மளும் ஏறுவோம். எல்லாரும் ஏறாங்க, நம்மளும் ஏறி பார்ப்போமே. ஐயோ,
ஒரு மாதிரி அடிச்சா அதான்
என்னன்னா
ஆடிக்கிட்டே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு.
இல்லை, நான் ஏற விரும்பல. எனக்கு இல்லை வழுக்குது.
ஏறும்போது ஒரு மாதிரி இருக்கு.
நான் தோல்வி ஒத்துக்கிட்டேன்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
Super super.
Gym பாடிடா, gym body arms பாத்தியா?
thenmala டேமுக்கு வந்து சூப்பராக அங்கே இருக்கக்கூடிய சில்ட்ரன் பார்க்ஸில் நாங்கள் குழந்தைகளாக மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டோம். ஆமாம், என்ன அவங்க எல்லாரும் கப்புள்ஸு, நான் ஒருத்தன் தான் சோலோவாக இருக்கேன். அதுக்கப்புறம் என் தம்பி ஒன்று, அவனோட ஃப்ரெண்டு ஒன்று, பாண்டி, பாண்டிச்சேரி. உன் பேர் என்ன?
எஸ்கேபி.
எஸ்கேபி சிவபிரியன். சிவபிரியன் கார்த்திகேயன். ஓகே, சூப்பராக இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். அதில் ஹைலைட்டே எங்கள் ஸ்டாஃப் தான் ஹேண்ட் பவரை காட்டுன்ட்டு அதில் நல்லா தொங்கிட்டு போனாங்க. ஆமாம், தென் இப்போ வந்து கேக் இருக்குது, அதை வெட்டி சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். தண்ணி பாட்டில் தண்ணி காலியாக போச்சு. அதனால் இந்த டேமுக்கு கீழே இறங்கி மாப்பிள்ளை தண்ணியை பிடிச்சிட்டு இருக்காப்புல. ஒரே மீன் செடி நாற்று நாறுதுன்னு சொன்னான். என்ன கதை ஆகுதுன்னு தெரியல.
சைட்ல வேற ஒண்ணு இருக்கு, அதை பிச்சுக்கோங்க.
எல்லாத்துக்கும் happynewyear.
தாள் நினைக்கிறேன்.
அது எப்படி எடுக்க முடியும்?
இல்ல இது
ரிப்பன்,
கேக்கு
அப்படி சுத்த தூர கேட்டு
நியூ இயருக்கு மிட் நைட்ல கேக் வெட்டுவாங்க, இல்லை காலையில் வெட்டுவாங்க.
விளாகுக்கு அந்த கேக் எடுத்துக்கோ.
அதான் பார்த்துட்டு இருக்கேன். happynewyear எப்படி கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா?
ஆ இது
ஆயிட்டு
குறைய எடுத்து அதை மட்டும் கொடுவாங்க, தெலுங்கு
இதுல ஒண்ணும் குறைச்சல்ல.
எப்படி இருக்கு? தலை சுத்துற மாதிரி இருக்கா? இல்லைன்னா கொடுங்க எனக்கு.
எடுத்தாச்சு வீடியோ. ஆ
கைட்டு இட்டு குடுடா அவனுக்கு. அவன் தம்பி கொடு.
ஒரு வழியா கேக் எவ்வளோ ஹரி? கேக் எவ்வளோ?
Four fifty.
Four ஃபிஃப்டிக்கு நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு வாங்கி அது எக்ஸ்பயர் கண்டிஷனில் சாப்பிடுதோம்.
மேல உள்ளதா இதா இருக்கு. இது சாப்பிடுறா நல்லா இருக்கு.
ஒரு வழியாக நல்லபடியாக குரு பகவானை போய் பார்த்துட்டு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே thenmala வந்து பார்க்கு போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு கேக் சாப்பிட்டுட்டு நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்க போகிறோம். மறுபடியும் எல்லாத்தையும் happy new year friends. Subscribe பண்ண மறக்காதீங்க. நான் உங்கள் rackshamuthu. Bye bye.